சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். நான் கரூர் அரவக்குறிச்சியிலேருந்து பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
எனக்கு வந்துங்க இப்ப உங்க இத ப யூடியூப் இத பார்த்துங்க, எனக்கு காலினுடைய ரத்தம் அந்த பெரலெல்லாம் ரத்த ஓட்டம் இல்லாம இருந்தது நல்லாயிடுச்சு.
சரிங்க. பண்ணீங்களா எக்ஸசைஸு?
பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார். டெய்லியும் இப்ப முப்பது நாள் பண் பலன் கிடைச்சிருச்சுங்க சார்.
நல்லா பலன் கிடைக்குதா? வெரி குட், வாழ்த்துக்கள்.
எனக்கு நைட்ல எப்படின்னு படுத்தேன்னா கால் புடிக்கும்.
ரைட்டு.
இப்ப அது இல்லைங்க சார். நல்லா இருக்குது. வெறுந்தரையில வெறுங்கால்ல நடக்காம இருந்தேன் தரையில.
நல்லது.
நல்லா மண்ணுல நடக்கிறேன். இப்பலாம் ஃப்ரீயா நல்லா இருக்குது. உங்க எக்ஸர்சைஸ் டெய்லியும் அத பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த கால் செவுத்துல வச்சு பெ வெ விரல் அப்படியே தூக்கி நிக்கிறது.
ரொம்ப நன்றி. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அது ஒண்ணுங்க. அப்புறம் இந்த குதிங்கால்ல நடக்கிறது, லெஃப்ட்ல எல்லாம் பண்ணேன் சார்.
சரிங்க. ம்.
ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றிங்க.
நான் நான் வந்து யோகா, ஈசா யோகா டெய்லியும் பண்ணிட்டு இருப்பேன்.
சூப்பருங்க சூப்பருங்க.
இத பண்ணிட்டு இருந்தேன். சரி அதுக்கு தான் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக கூப்பிட்டேன் சார்.
ஐயோ ரொம்ப நன்றிங்க. உங்களை மாதிரி ஆட்களுக்கு நல்லா இருக்கணும்ன்ட்டு தான் நான் பண்ணுறேனே. என்னுடைய பலனே வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, அதுதான் எனக்கு வேணும்.
ஆமா. ஆ.
எங்கிருந்தோ வந்து அதை நன்றி சொல்லணுன்ட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கே சொல்கிறீங்க பாருங்க, இதுதான் என்னுடைய சக்ஸஸ்.
ஆ. அதான். எனக்கு இப்ப ரொம்பங்க சார். அந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா, கருப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒரு நம்ம இப்ப இதுல ஒரு வர்மா சிகிச்சையில சொன்னாரு. ரத்த ஓட்டம் அதுல கால் கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் கரிசால மாத்திரை சாப்பிடுங்க. க கல்லீரலுக்கு நல்லா இருந்து அதை சாப்பிட்டேன்.
ம்
அப்புறம் உங்களத பார்த்தேன்.
ம் ம்.
கம்பல்சரியா காலையில எந்திரிச்சோனே பெருவெளில நின்னுட்டு, அந்த கால தட்டி குடுக்கறது.
ஆ ஆ.
அந்த முட்டி முட்டிக்கு தட்டி குடுத்துட்டு, எந்திரிக்கும்போது அதெல்லாம் உட்காந்து தட்டி குடுத்துட்டு, அப்புறம் அந்த கால் பல் விளக்கிட்டு வந்து அதெல்லாம் செஞ்சேன் சார்.
சூப்பர். ம் ம். சூப்பர். சரிங்க.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.